பௌர்ணமி அமாவாசை தினத்திலும், ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை தினத்திலும் இரண்டு நாள் மௌனம் நம்ம ஆனந்த யோக நிலையத்துல நடத்துறோம். அதுல வாய்ப்பு இருக்கிறவங்க நேரடியாகவும் மற்றவர்கள் ஆன்லைன்லயும் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆன்லைன்லயே அந்த மௌனம் நடக்குது. இன்னும் ஒரு சின்ன கட்டணம் வாங்குவாங்க, ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ரெண்டு நாளைக்கு சேர்த்து வாங்குவாங்க. அது நம்ம கொஞ்சம் சின்சியரா அதை அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். பட் அதில் நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமா அந்த ரெண்டு நாள் நீங்க மௌனம் இருப்பதற்கான சூழல் அங்க உருவாக்கி கொடுக்கப்படும். தியானம் ஆழ்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கப்படும். நீங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே போல ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வெள்ளி சனி ஞாயிறு அடிப்படை பயிற்சி நேரடி பயிற்சியாக நம்ம நடத்துறோம் ஆனந்த யோக நிலையத்துல. அதற்கு உங்களுக்கு தெரிந்த எல்லாரையும் நீங்க வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அன்பர்களே, முயற்சி என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? கடும் பாலைவனத்தை கூட சோலைவனமா மாக்கலாம், மாத்தலாம் முயற்சி இருந்தால். அப்போ நம்மை சுற்றி இருக்கிற அன்பர்கள், நமக்கு தெரிந்த அன்பர்கள் எத்தனையோ துன்பங்கள்ல சிக்கி இருக்கிறத பாக்குறோம். இவ்வளவு தூரம் ஆன்மீகத்துல பயணிக்கிற நமக்கே இவ்வளவு சிக்கல்கள் இருந்தா அவங்களுக்கெல்லாம் தாழ முடியாத சிக்கல்கள், தாங்க முடியாத துன்பங்கள் இருக்கு. அப்போ அதுல இருந்து அவங்களை விடுவிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அதனால நம்ம உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தயவு செஞ்சு சொல்லுங்க. தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள் அவர்கள் வருகின்ற வரைக்கும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. அப்ப இந்த பதினாலு பதினஞ்சு பதினாறு மார்ச் மாசம் அந்த மூன்று நாள் வகுப்பு வச்சிருக்கோம். அதுல பயிற்சி எடுத்தவங்க எடுக்காதவங்க எல்லாரும் வரலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வரலாம். இது உங்க எல்லாருக்கும் தெரியும். குறைஞ்சது ஒரு அஞ்சு பேருக்காவது தயவு செஞ்சு நாளைக்கு சொல்லுங்க. இந்த மாசம் வரலைனாலும் அடுத்த மாசமா அதற்கு அடுத்த மாசமா அவங்க வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவாவது இருக்கும். இந்த ஒரே நாள்ல ரெண்டாயிரம் பேருக்கு நம்ம சான்றிதழ் கொடுத்தோம். அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ம் இப்ப இது எதனால் நடந்தது? நம்ம கம்யூனிகேஷனாலதான் இது நடந்தது. சரிங்களா? அப்ப இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும். முடியும்னா எதுவுமே முடியுங்கிறதா உண்மை. அதனால நிச்சயமா நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கூப்பிட்டு ஒரு பத்து பேர்கிட்ட பேசுங்க, இந்த மாதிரி நடக்குது, ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்மா கொடுங்க. அப்ப அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு சூழல் உருவாகும். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. இது நம்ம குருவுக்கு செய்யற கடமையை எடுத்து செய்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.